ஒரு சிறிய கிராமத்தில் சிவா என்ற இளைஞன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் நல்ல மனசுக்காரன், உழைப்பாளி கூட, எல்லாராலும் விரும்பப்பட்டவன். ஆனால் அவனுக்கு ஒரு குறை மட்டும் இருந்தது. அவன் எல்லாத்துக்கும் பயப்படுவான். இரவில் தனியாக செல்ல துணிவில்லாமல் இருப்பான். கூட்டம் முன் பேச முடியாது. புதுசாக எதையும் முயற்சிக்க மாட்டான். அவன் வாழ்க்கையில் வாய்ப்புகள் வந்தாலும் என்னால் முடியாது, பயமாக இருக்குது என்று சொல்லி விலகி விடுவான். ஒரு நாள் கிராமத்தில் ஒரு மூத்த அறிவாளர் வந்தார். எல்லா கிராமத்தாரும் அவரை சந்திக்க சென்றார்கள். சிவாவும் அங்கே நின்றான். அதற்கு பிறகு அந்த அறிவாளர் பேச ஆரம்பித்தார். உங்கள் வாழ்க்கையில் முதலில் வரும் எதிரி பயம். அதை வெல்லாமல் எதையும் வெல்ல முடியாது. பயம் உங்களை கட்டி போடும் சங்கிலி போல. அந்த சங்கிலியை உடைத்தால்தான் சுதந்திரம் கிடைக்கும் என்று கூறினார். இந்த வார்த்தைகள் சிவாவின் மனதில் ஆழமாக பதிந்தது. அவன் அந்த இரவு முழுவதும் யோசித்தான். எல்லாருக்கும் துணிவு இருக்கு, நான் மட்டும் ஏன் பயத்தோட வாழணும்? இனிமேலாவது நான் மாற்றப்படணும் என்று அவன் உறுதி செய்தான். அடுத்த நாள் இரவு அவன் முதல் முயற்சியை தொடங்கினான். சிறிது தூரம் மட்டும் தனியாக இரவுல நடந்தான். அவன் உள்ளே நடுங்கினாலும் அந்த பாதையை முடிக்கவும் செய்தான். அடுத்த நாள் பள்ளியில் நண்பர்களுக்கு பக்கத்தில் நின்று ஒரு வாக்கியம் மட்டும் பேச ஆரம்பித்தான். அவன் குரல் நடுங்கினாலும் அவன் தன்னை நிறுத்தவில்லை. மூன்றாம் நாளில் காட்டு பாதையில் சிறிது நேரம் மட்டும் நின்றான். காற்றில் அசையும் இலை சத்தமும் பறவையின் சிறகு சத்தமும் அவனை பயமுறுத்தினாலும் அவன் அதை பின்வாங்கவில்லை. இப்படி தினமும் சிறிய படிகள் எடுத்துக்கொண்டே போனான். முதல் வாரத்தில் நடுங்கிக் கொண்டே பயணித்தவன் ஒரு மாதத்துக்கு பிறகு தன்னம்பிக்கையோடு நடந்தான். 6 மாதத்துக்குள் சிவா ஒரு புதிய மனிதனாக மாற்றிவிட்டான். இப்பொழுது மேடையில் ஆயிரக்கணக்கான மக்களின் முன் தன்னம்பிக்கையுடன் பேசுகிறான். கிராம மக்கள் அவரை கண்டு வியந்து, இவன்தான் எங்கள் கிராமத்தின் பெருமை என்றும் சொல்லுகிறார்கள். ஒரு நாள் அவன் நண்பர்கள் கேட்டார்கள், சிவா, உன் வாழ்க்கை எப்படி இவ்வளோ பெரியதாக மாறிடுச்சு? நீ ஒரு காலத்தில் பயந்துட்டு தானே இருந்த என்று கேட்டார். அதற்கு சிவா சிரித்து கொண்டே சொன்னான், நான் புரிந்தது ஒரே விஷயந்தான். பயந்து ஓடி வந்தால் அது மலை போல தோன்றும்.
ஆனால் அதை நேராக சந்தித்தால் அது காற்று போல கரைந்துவிடும். பயம்தான் நம்முடைய முதல் எதிரி. அதை வென்றால் மற்ற எல்லா சவால்களும் சிறியதுதான் என்று சொன்னான். சிவா போல நாமும் பயத்தை வெல்ல முயற்சிக்க வேண்டும். பயம் குறைந்தால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை வந்தால் வெற்றி நிச்சயம் நம்மளை தேடி வரும். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த கதையை சொல்லி வளங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.